நீங்களும் வீடியோ.
வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ப்ரம்மம் தன்னை மறந்ததா இல்லை தன்னை மறுக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி. மறந்தது அப்படின்னா என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. தன்னையே தான் மறக்க முடியுமா? அது எப்படி தன்னையே தான் மறக்க முடியும்? தன்னையே தான் மறந்து தன்னையே அவன் தேடிக்கொள்கிறானா? எப்படி தேட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. அது தன்னையே தான் மறந்து தேடிக்கொண்டு இருப்பதற்கு ஓராயிரம் உதாரணங்கள் இருக்கின்றன. இப்போ முதல் உதாரணம் என்ன சொல்லலாம்னா, நான் சொன்னதையே நான் மறந்துடுவேன். இப்ப காலையில ஒரு விஷயத்த நான் பேசியிருப்பேன், இப்ப இங்கெல்லாம் போயிட்டு வா அப்படி பாயிண்ட். நான் சொன்னதை நான் மறந்தது லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்கிறது. அப்ப நான் சொன்னதை நான் மறந்தேன்னா, நான் சொன்னதை நான் தானே நான் வச்சுக்கணும். எனக்கு தானே வந்தது, எனக்குள்ள இருந்த மெமரியில இருந்தானே அது வந்தது. அப்ப என் மெமரியில இருக்கணும்ல. அப்ப என் மெமரியில இல்ல. உடனே அவன்கிட்ட சொல்றான், நான் எங்கடா சொன்னேன், நீ எங்க, நான் எங்க சொன்னேன் அப்படின்னு சொன்ன பிறகு நான் சொன்னதையே நான் தேட போகின்றேன். நான் எங்க சொன்னேன், எப்ப சொன்னேன், எந்த இடத்துல சொன்னேன், எதை பேசும்போது சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, சார் இந்த அவன் வர்றேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் தான் வரலன்னு சொல்லும் போது நீங்க இதை சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஓ ஆமா ஆமா ஆமா, அப்ப நான் சொன்னேன்ல. அப்ப நான் சொன்னதை நானே மறந்து நானே தேடி என்னை கண்டுபிடித்துக் கொண்டேன். இன்னொருத்தன் சொன்னதை நான் கண்டுபிடிக்கல. அப்ப நானே என்னை கண்டுபிடித்துக் கொண்டேன். அதே மாதிரி
மறுக்க வேண்டுமா? இதையே மறுக்கணுமா? அடுத்தடுத்த எக்ஸாம்பிள் போறீங்களா? சரி, இதை மறுக்க வேண்டும் என்றால் நான் குறிப்பிட்டது என்னை நான் மறக்க முடியாது என்றுதானே தவிர நான் இன்னொருவரை மறக்க முடியாது என்றோ நான் பேசிய விஷயத்தை மறக்க முடியாது என்றோ இங்கே தலைப்பு அல்ல. என்னை நான் மறக்க முடியாது என்றுதான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இரட்டைகள் இருந்தால் ஒன்று இன்னொன்றை அறிகிறது என்று இருந்தால் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பேசுங்க.
உன்னை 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 நீ மறக்க முடியாது.
அதாவது ஒன்று இன்னொன்றிடம் ஒன்று இன்னொன்றை பார்த்தது. இந்த இரட்டைகள் இருக்கும்போது அந்த ரெண்டாவது விஷயத்தை மறக்கிறதுன்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இருக்கிறதே ஒண்ணு, நானு என்னையே மறந்தேன் என்ற விஷயம்தான் எனக்கு குழப்பமாக இருக்கிறது.
அதுதான் நான் சொல்ல வந்தேன். நீ வந்து அந்த வார்த்தை அப்படிங்கிறத நானா வச்சு பாருங்கிறேன். அது உதாரணம். அப்புறம் கேள்வி வந்து வரக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நிறைய தடவை எல்லோரும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பாங்க. பேசிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தையை சொல்லணும்னு நினைப்பான், மறந்துடுவான்.
அப்ப சொல்லணும்னு ஞாபகம் யாருக்கு இருந்தது? அவனுக்கு தான் இருந்தது. அப்ப சொல்லணும்னு ஞாபகம் அவனுக்கு இருந்தது. இப்ப மறந்தது யாரு? அவன் தான் மறந்தான். எவன் ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தானோ அவனே மறந்தான். அப்புறம் கொஞ்ச நேரம் இப்ப நான் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்றான். அப்ப ஞாபகப்படுத்தியது அவன், மறந்தது அவன், மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறான் ஒரு மெமரிய. இந்த மெமரிங்கிறது எக்ஸாம்பிள், ஒரு வார்த்தை அப்படிங்கிறது எக்ஸாம்பிள். அதே மாதிரி தன்னை அவன் மறந்து மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறான். இதுல என்ன இருக்கு? ஒண்ணு. இது புரியலன்னா இன்னொரு எக்ஸாம்பிள். ஒரு படத்துல வந்து அநேகமா கமலஹாசன் என்ன தெரியல, ஒரு படத்துல என்ன ஆயிரும் அப்படின்னா, ஏதோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல அவனுக்கு ஒரு மெமரி லாஸ் ஆயிரும். அப்ப மெமரி லாஸ் ஆன பிறகு அவனுக்கு தான் யாருன்னு அவனுக்கே தெரியாது. அப்ப தான் யாருன்னு அவனுக்கு தெரியல. இது எப்படி தான் யாருன்னு அவனுக்கே தெரியாம போயிடுது, மறந்துட்டான் தான் யாருன்னு, அவன் பேர் என்னன்னு தெரியாது. திடீர்னு ஒருத்தன் வந்து கூப்பிடுவான், இதான் அவன் பேருன்னு. அப்புறம் திடீர்னு ஒரு கார்ல ஏறி உட்காந்துட்டு காரை ஸ்டீரிங்கை பிடிப்பான். அவனுக்கு டிரைவிங் தெரியுமா தெரியாதான்னு அவனுக்கு தெரியாது, ஏன்னா பாஸ்ட் மறந்துருச்சு. அப்ப டிரைவிங் தெரியுமா தெரியாதான்னு அவனுக்கு தெரியல. அப்ப லைட்டை இப்படி டச் பண்ணுவான், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா கை கால்லாம் வரும், அந்த மெமரில இருந்து உள்ள வரும். ஓ எனக்கு டிரைவிங் தெரியும், ஓ எனக்கு வந்து இதெல்லாம் தெரியும் அப்படின்ட்டு தன்னையே அவன் ரிவீல் பண்ணி ரிவீல் பண்ணி கடைசியில தன்னை யாருன்னு கண்டுபிடிச்ச கதை இருக்கு. அப்ப தன்னை யாருன்ட்டு எளிதாக மறக்கலாம். இதை விட இன்னொரு முக்கியம், இப்ப வந்து கிளாஸ்ல வந்து போன வாரம் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாரு. அவர் ரொம்ப சூப்பரா கேட்டாரு, சுதர்மம் சுதர்மம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, என்னுடைய சுதர்மம் என்பது எனக்கு தெரியவில்லை. அப்ப தன்னுடைய இயல்பு என்ன, அதான் தான் யார், தான் யாருங்கிறதுக்கு இயல்புன்னு வச்சுக்கலாம். அப்ப தன் இயல்பு என்ன அப்படின்னு அவருக்கு தெரியல. தான் இயல்பு யாருன்னு அவரே மறந்துட்டாரு. அவர் நான் சொல்லிட்டே இருக்கேன் சார் நீங்க இந்த, அப்ப அவருக்கு நல்லா தெரியுது எனக்கு என்ன இயல்புன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. அப்ப தன் இயல்பை மறந்தது அவர் தான், வேற எவனோ வந்து மறக்கல, அவனே தான் மறந்தான். மறந்ததன் விளைவு இப்ப கண்டுபிடிக்க முடியல. அப்ப கண்டுபிடிக்க முடியலன்னா அப்ப கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறேன். அப்ப நீங்களே யோசிங்க, உங்களுக்கு வந்து ஸ்பான்டேனியஸா இயல்பா எதை பண்ண இன்ட்ரெஸ்ட் கூடிட்டு இருக்கு, பணமே வாங்காம பண்ணலாம் அப்படிங்கிறது எதுல வரும், புகழ் இல்லாமல் வாங்கலாம் எதுல வரும், எது சேலஞ்சிங்கா இருக்கு, அந்த விஷயத்தை எவர் விமர்சித்தாலும் மண்டையில போகாத மாதிரி எந்த விஷயம் இருக்கு அப்படின்னு ஒரு 10-15 பாயிண்ட் கொடுத்து அவரா அனலைஸ் பண்றான். ஓ அனலைஸ் பண்ணி வச்சுங்க, என்னுடைய இயல்பு இதுதான், தன் இயல்பை மறந்தது அவன் தான், வேற யாரும் இல்லை. சாதாரண சொரூபம், பிரம்மத்துக்கு போக வேண்டாம். வெளியில வந்து எனக்குன்னு ஒரு இயல்பு இருந்தது, அந்த இயல்புல தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அந்த இயல்புலதான் என் இயல்பே ஒவ்வொரு செல்லுலையும் ஊறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு செல்லும் அதை நோக்கி தான் என் பயணமே படுகிறது. என் இயல்பு தான் என்னை தூண்டுகிறது ஒவ்வொரு விஷயத்திலும். அந்த இயல்பையே மறந்துட்டேன், என்னன்னு தெரியல.
அப்ப மறுபடியும் மறந்தது வேற யாரும் இல்லை, இன்னொருத்த மறக்கல என் இயல்பு என்னன்ட்டு, நானே மறந்தேன் என் இயல்பை. அப்ப யார் தேடுறா என் இயல்பை? நான் தேடுறேன். அதேதான் பிரம்மம் தன்னை மறந்து இயல்பை மறந்த மாதிரி தன்னையே மறந்து, தன் இயல்பு வேற அது வேற என்ன, இயல்பு தான் சொரூபங்கிறான். சோ தன்னை மறந்து தன்னையே தேடி அது போய்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதானா? சரி, என்னுடைய வாதம் ஒன்றும் இல்லை இதுல சொல்றதுக்கு. ஆக்சுவலி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இயல்பை கூட மறுக்கிறான் என்று சொல்லலாம். இல்லை மறந்தாலே வச்சுக்கிட்டா கூட இயல்பு வேறு, தான் வேறு, தான் எடுத்துக்கொண்ட வேஷம் வேறு, தான் வேறு. தன்னை தான் மறக்க முடியாது என்பதைத்தான் எனக்கு இன்னும் குழப்பம் வருகிறது.
இல்ல, வேஷத்தை மறக்க முடியும், வேஷத்தை மறக்க முடியும் என்று ஒப்புக்கொண்டால் தன்னை மறக்கணும்னு எடுத்துக்கலாம்.
எனவே இதையும்
வேஷத்தை எப்படி மறக்க முடியும்? தான் எடுத்துக்கொண்ட வேஷத்தை அவனே மறந்துடுவானா? அவன் முடிவு பண்ணதை அவனே மறந்துடுவானா? அவன் சொன்னதை அவனே மறந்துடுவானா? அதானே உன்னுடைய கேள்வி. மறக்கிறான், அதேதான் தன்னையே அது மறந்தது.
மறப்பது எது?
மறப்பது பிரம்மம் தான்.
அதுவே அதுவே மறக்குமா? நான் இன்னொன்றை மறக்கிறேன் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது.
அதுவே மறந்து விடுகிறது.
ஆனால் மறப்பது எது அப்படிங்கிற கேள்விக்கு எப்படி ஆன்சர் சொல்றது?
மறப்பது பிரம்மம் தான்.
தன்னையே அது மறந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மம் எப்படி பிரம்மத்தை மறக்கும்?
மறப்பதுன்னு இருக்கிறது பிரம்மம் மட்டுமே சொன்ன பிறகு என்ன கஷ்டம்? மறப்பது பிரம்மம் தான். என்ன கஷ்டம்?
சரி, ஓகே.
அப்ப அதுவே தேடுது.
சரி, ஓகே, நம்ம
மறப்பது இன்னொருத்தன் எப்படின்னா அவன் எப்படி தேட முடியும் தன்னை?
தன்னையே மறந்து தன்னையே தேடுகிறது என்று சொல்ல வருகிறீர்கள்.
ஆமா ஆமா.
சரி, ஓகே ஓகே, முடிச்சுட்டுமா? இன்னும் ஏதாவது பாயிண்ட்ஸ் வச்சு? ஓகே.